நம்மளுக்கு நல்வினையோ தீவினையோ ஒவ்வொரு நாளும் வினையின் அடிப்படையில் தான் நம்மளுக்கு இன்ப துன்பம் வருகிறது. தீர்வு யார் தர முடியும் அப்படின்னா, ஆன்மீக மையன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் முதல் தந்திரத்திலே பத்தொன்பதாவது பகுதியிலே அறம் செய்வான் திறம் என்கின்ற தலைப்பிலே ஒரு திருமந்திரம். திளைக்கும் வினைக்கடல் தீர்வுறு தோணி இளைப்பினை நீக்கும் இருவழி உண்டு. கிளைக்கும் தனக்கும் அக்கேடில் புகழும் விளைக்கும் தவம் அறம் மெற்றுணையாமே. இப்ப திளைக்கும் வினைக்கடல் அப்படிங்கிறாரு. அதாவது நம்ம அனுபவிக்கிறதுல திளைத்தல் அப்படின்னா திருநெல்வேலி அல்வாவை உண்டு திளைத்தோம் அப்படின்னு சொல்றோம். அதுல அதனுடைய சுவையை அந்த அல்வாவை திளைத்தோம் அப்படின்னு சொல்லுவோம். சாப்பிட்டு மகிழ்ந்தோம் அப்படின்னு அர்த்தம் திளைத்தோம். அதுபோல வினை வினையால் நாம் திளைக்கப்படுகிறோம். நம்மளுக்கு நல்வினையோ தீவினையோ ஒவ்வொரு நாளும் வினையின் அடிப்படையில் தான் நம்மளுக்கு இன்ப துன்பம் வருகிறது. அப்ப இதற்கு தீர்வு தோணி அப்படின்னா ஓடம். அந்த இதுக்கு தீர்வு யார் தர முடியும் அப்படின்னா இறைவன் மட்டும்தான் அந்த வினை கடலில் இருந்து நாம் தப்பிப்பதற்கு தீர்வை தரக்கூடியது. தோணியாக இருப்பது இறைவனுடைய கருணை. இளைப்பினை நீக்கும் இரு வழி ஒன்று. ரெண்டு வழி இருக்கு. என்ன அப்படின்னா, ஒண்ணு அற அறத்தின் வழியாக நின்று வாழ்க்கையை நடத்துவது, அல்லது தவத்தின் வழியாக நின்று வாழ்க்கையை நடத்துவது. தவமும் அறமும் இரு வழி உண்டு அப்படின்னா இரு வழி உண்டுங்கிறாரு. அறம் செஞ்சோம்னா நமக்கும் நம்ம சந்ததிக்கும் பயன்படும். ஆனால் கிளைக்கும் தனக்கும் அக்கேடில் புகழோன் விளைக்கும் இறைவனை சார்ந்து சிவத்தை சார்ந்து நாம் தவம் செய்வோமே என்றால் ஏழு ஏழு ஜென்மங்களும் அந்த வினையிலிருந்து நாம் தப்பிக்கலாம். வினையிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்பதுல ரெண்டு பட்ட கருத்து கிடையாது. வினை வந்து ரொம்ப மோசமானதான். அது நல்வினையாக இருந்தாலும் சரி, தீவினையாக இருந்தாலும் சரி. நல்வினை நிறைய இருந்துச்சு. இருள் சேர் இருவினைன்னு வள்ளுவர் சொல்றார். ஏன் இருள் சேர்னா நல்வினையை நீங்க அனுபவிக்கணும்னா காலம் எப்படி, இப்போ ஒரு மனுஷன் நல் நல்வினையை மட்டுமே அனுபவிக்கிறான்னு வைங்களேன், எண்பது வயசு எப்படி ஓடுச்சுன்னே தெரியல, அவ எப்படியோ ஓடிச்சுங்க அப்படிம்பாங்க. காலம் காலத்தை மறக்கடிக்கும் நல்வினை.
தீவினை அப்படின்னா சொல்ல வேண்டியது நமக்கு நோயை உண்டாக்கும், கஷ்டங்களை உண்டாக்கும், நமக்கு துயரங்களை உண்டாக்கும். காலம் நகரவே நகராது. நான் நாலு வருஷமா பட்ட பாடு நாற்பது வருஷம் மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நல்வினையை அனுபவிச்சா காலங்கள் வேகமா நகர்ற மாதிரி இருக்கும். தீவினையை நான் அனுபவிச்சோம்னா, இப்ப ஜெயில ஒருத்தன் இருக்கிறான், பன்னெண்டு வருஷம் ஜெயில் அப்படின்னா அவனுக்கு ரெண்டு வருஷம் போறதே பத்து வருஷம் போறது மாதிரி இருக்கும். அப்படின்னா தீவினை. அப்ப தீவினை அனுபவிக்கும் போது காலம் நகராத மாதிரி இருக்கும், நல்வினை அனுபவிக்கும் போது காலம் வேகமா நகர்ற மாதிரி இருக்கும். இது ரெண்டுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுதான் நம்ம வந்து ஆன்மீகம். நம்ம ஏன் ஆன்மீகத்துல இருக்கிறோம், ஆன்மீகம் சார்ந்து இருக்கிறோம்னா அந்த வினையிலிருந்து தப்பிக்கணும். வினையிலிருந்து தப்பிக்கிறதுக்குன்னா ரெண்டே ரெண்டு வழிதான் இருக்கு. ஒன்னும் அறத்தின் வழியே நிற்க வேண்டும், அல்லது தவத்தின் வழியே நிற்க வேண்டும். அவ்வளவுதான், இது ரெண்டு தான் இருக்கிறது. தவம்னா ஏழு ஏழு ஜென்மங்களுக்கும் அது அந்த வினையை அளிக்கும். இப்ப அந்த வினையை வந்து நம்ம அனுபவிச்சு தீர்க்க முடியவில்லை அப்படிங்கிறதுல ரெண்டு பட்ட கருத்து கிடையாது. ஆனாலும் இந்த இந்த இறைவனை சார்ந்து, சிவத்தை சார்ந்து நாம் இந்த வினையிலிருந்து அந்த விடுதலையை நாம் தேடிக்கொள்ள வேண்டும். அறம் அப் தவம் அப்படின்னு ரெண்டு வார்த்தையே திருமூலர் சொல்றார். இப்ப அறம் அப்படிங்கிறது என்னன்னா, நமக்கு வாய்க்கப்பட்ட அறம் சார்ந்த ஒரு வாழ்க்கை வாழ்றோம். இப்ப அறம் சாராத வாழ்க்கையை காட்டுது. இப்ப ஒரு ஒரு மா புலி இருக்கு அப்படின்னா மானை பார்த்த உடனே மானுடைய பாவத்தை பத்தி எல்லாம் அதுக்கு கவலைப்படாது. அதுக்கு என்ன நோக்கம்? ஒரே நோக்கம், வயிற்று பசி ஆற்றிக் கொள்ளுங்கிற ஒரே வழிதான். இப்ப அதுக்கெல்லாம் அறம் என்பது கிடையாது. அறத்தை பற்றி இப்ப இது பண்றது. இப்ப மனிதனுக்கு அதே மாதிரி ஒரு நானும் வந்து சில பேர் சொல்லுவான், கொன்றால் பாவம் தின்றால் போச்சு அப்படிம்பா. ஏன் பசிக்காக தானே நான் கொன்றேன் அப்படிம்பா. அது மாதிரி சொல்லக்கூடாது அப்படின்னு வள்ளுவர் தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க தான் பிரிது இன்னொரு, நீ உனக்கு பசிக்குது அப்படிங்கிறதுக்காக தான் நான் சாப்பிட்டேன், நான் அடிச்சு சாப்பிட்டேன்லாம் சொல்லக்கூடாது. உன் உயிரே போறது மாதிரி இருந்தாலும் அறநெறி தவறக்கூடாது. இப்ப அறம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, என்ன அறம் அறம்னு சொல்றாங்க, என்னதான் அறம்? உம் அறம், அறத்தை பற்றி அறன் வலியுறுத்தல்னு ஒரு பத்து பாடலையே வந்து திருக்குறள்ல சொல்றாரு. அறமும் தவமும் ஒரு மனித வாழ்க்கையில வினையில் இருந்து தப்பிப்பதற்கு வழி இருக்கு அப்படின்னு திருமூலர் சொல்றார்.
இப்ப வினைகளில் இருந்து தப்பிப்பதற்கு அறம் துணையா இருக்குன்னா எது எது அறம் அப்படின்னா, உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் வந்து சுயநலம் தலை தூக்குதோ அந்தந்த இடத்துல எல்லாம் சுயநலம் அப்படிங்கிறது ஒண்ணு வந்துச்சுன்னா நீங்க அறத்தை விட்டு வெளியே வெளியேறீங்கன்னு அர்த்தம். இப்ப வந்து ஒரு நூறு பேர் கியூல இருந்து சாமி கும்பிடுறாங்க. நம்ம அறத்தை முதல்ல எங்க நம்ம வந்து தவற விடுறோம்னா, கோயிலுக்கு போனாலே நூறு பேரு நம்மளுக்கு முன்னாடி கோயிலுக்கு போயிட்டாங்க. அவங்க தர்ம இதுல இவங்க இதுல வந்து ஏதோ டிக்கெட் எடுக்காம போறாங்க. நம்ம உடனே என்ன பண்ணுவோம், ஒரு ஐநூறு ரூபாய் டிக்கெட் எடுத்து நம்ம அந்த ஐநூறு பேருக்கு முன்னாடி இன்னும் போய் சாமி கும்பிட்டு போகணும்னு நினைக்கிறோம். அப்ப அப்பவே நம்ம சுயநலம் அங்க வருது. அப்ப நமக்கு என்ன, அப்ப எல்லாரும் மாதிரி நம்மள மாதிரி தானே எல்லாரும் இருந்தாங்க. எல்லாரும் இப்ப தரிசனம் செஞ்சுட்டு நம்ம ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரமோ தாமதம் ஆகுறதுக்கு என்ன, அங்க வந்து உடனே சுயநலம் அங்க வந்து எப்படியாவது வரிசையில நிக்காம நம்ம குறுக்கோழியில போய் இறை தரிசனம். அப்ப நம்ம எங்கெங்கெல்லாம் உங்களுடைய சுயநலம் தலையெடுக்குதோ அங்கங்கெல்லாம் நீங்க அவ அறத்தை மீறுறீங்கன்னு அர்த்தம். எப்படியோ ஒரு வகையில நீங்க அறத்தை மீறுறீங்கன்னு அர்த்தம். மனித வாழ்க்கையில எல்லா உயிரினங்களுக்கும் சுயநலம் அப்படிங்கிறது உண்டு. தன்னுடைய உயிரை நிலைநிறுத்திக் கொள்ள என்ன எந்த ஒரு எல்லைக்கும் போகும் எல்லா உயிரினமே. மனிதன் மட்டும் அந்த மாதிரி போகக்கூடாது. தன்னுடைய உயிரே போறது மாதிரி சூழ்நிலை வந்தாலும் அந்த அறத்தை நீங்கள் மீறக்கூடாது. ஏன் அறத்தை நீங்க மீறக்கூடாது அப்படின்னா, அறத்தின் வழியே நீங்க நின்னா மட்டும்தான் உங்களுடைய வினைகளை நீங்க வந்து கழிக்க முடியும். இப்ப எல்லாரும் அவன் நல்லா தானே இருக்கிறான், நல்லா வசதி வாய்ப்போட இருக்கிறோம், நல்ல வீடு வாசல் இருக்கு, காரு பங்களா இருக்கு, எல்லாம் இருக்கு, நான் வந்து ஊழல் பண்ணி சம்பாதிச்சு வச்சிருக்கான் அப்படின்னா, இந்த அறம் சூழும் சூழ்ந்தவன் அந்த, அதாவது மனித வாழ்க்கையில கஷ்டங்கள் வருவது வினையின் அடிப்படையில். ஆனா அறம் ஒரு தண்டனை கொடுக்கும் பாருங்க கடைசியில, அது ரொம்ப மோசமானதா இருக்கும். அறம் ஒரு மனிதனுக்கு தண்டனையை கொடுக்கும் போது ரொம்ப மோசமா இருக்குங்கிறத வள்ளுவர் அறம் சூழ்ந்தும் சூழும் சூழ்ந்தவன் கேடு அப்படிம்பாரு. மறந்தும் பிறன் கேடு சூழற்க சூழின் அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடு. அறக்கடவுள் கொடுக்கிற தண்டனை இருக்கு பாருங்க, அது வந்து அது எல்லாருமே நம்ம சான்றோர்கள். வயதான காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா அவன் அவன் நல்லா உடம்பு ஆரோக்கியம் இருக்கும் போதும் நல்ல பெரிய ஆட்டம் போட்டிருப்போம். ஆனா கடைசியில பார்த்தா அறம் அறக்கடவுள் வந்து அறம் அறம் என்பதே ஒரு கடவுள் தான். அறக்கடவுள் அப்படின்னா தனியா எப்படி சிவபெருமான் விநாயகர் முருகன் இருக்க மாதிரி அறக்கடவுள். அறம் என்பதே ஒரு மனிதனை பார்த்துக்கிட்டே இருக்கும்.
இந்த ஒரு ஒழுங்கு அப்படிங்கிறது இருக்கு. அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா, அந்த அறத்தின் எப்பப்பெல்லாம் அறத்தை மீறி நம்ம வாழ்க்கை பயணம் இருக்கும், அப்ப கடைசியில வந்து அது என்ன, அதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்து கர அறக்கடவுள் வந்து தண்டனையை கொடுத்து விடும். இந்த உலகத்துல யாருமே தப்ப முடியாது. அதனாலதான் அறத்தை ரொம்ப வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க, அறத்தை மீறாதீங்க. இன்னைக்கு உங்களுக்கு அந்த வசதி வாய்ப்பு இருக்கு, ஆரோக்கியம் இருக்குன்னு நினைச்சு நீங்க அறத்தை மீறலாம். ஆனா என்றோ ஒரு நாள் உடல் ஆரோக்கியம் கெட்டு போய் நிற்கும் போது அறம் தான் வந்து தண்டனை கொடுக்கும். வந்து சிலப்பதிகாரம் எடுத்துக்கிட்டோம்னா, கோவலன் நல்ல ஆரோக்கியமாக இளமையாக இருக்கும்போது அவனுக்கு தண்டனை கிடைக்கவில்லை. அவன் வந்து ஆஹ் கண்ணகியை விட்டு மாதவியிடம் போகும்போது அவனுக்கு யாரும் அவன் வந்து யாரும் தடுத்து நிறுத்தவும் இல்லை, அவங்க சொந்தம் பந்தம் யாரும் தடுத்து நிறுத்தவே இல்லை. அவன் போன போக்குல அவன் போய்கிட்டு இருந்தான். ஆனா அறக்கடவுள் வந்து அவன் திருந்தி வாழணும்னு நினைக்கும் போது அங்க மதுரையில தண்டனை கொடுத்தது. அதுதான் வந்து அற அறம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம எல்லா மனிதருமே தவறு செய்த மனிதரெல்லாம் ஒரு ஒரு நேரத்துல திருந்துவான். அவ்வளவு பெரிய துரியோதனனே கடைசியில வந்து எல்லாம் இழந்துகிட்டே இருக்கு. துரியோதனுடைய படைகள், பெரிய பெரிய ஆட்கள் எல்லாரும் செத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு எல்லையில அவன் வந்து நம்ம தோத்து போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டான். வந்த உடனே இவனுக்கு ஒரு நல்ல செய்தியை கொடுக்கணும் அப்படின்ட்டு அவங்க தோத்துக்கிட்டே இருந்தாலும் எப்பவுமே தோல் தோல்வி மேல் தோல்வி இருக்கிறவனுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இது இருக்கும். அப்ப போர்க்களத்துல ஒரு நல்ல செய்தியை கொண்டு போய் துரியோதனுக்கு கொடுப்போம் அப்படின்ட்டு இளம் பஞ்ச பாண்டவர்கள் அஞ்சு பேருடைய கழுத்தையும் அறுத்து கொண்டு போய் நல்ல செய்தியை போய் துரியோதனன்ட்ட சொல்றான். இப்பயாவது மகிழ்ச்சியா இருக்கணும், ஏன்னா அஞ்சு பேரு சந்ததியவே காலி பண்ணிட்டான் அப்படின்னு. அப்பதான் அவ்வளோ பெரிய கெட்டவனா இருக்கிறவன் சொல்றான், சந்திரகுலத்துல அந்த அஞ்சு பேராவது தப்பிச்சிருந்தா அவங்களுடைய சந்ததி நல்லா இருக்குமே, பஞ்ச படுபாதகர்களே ஏண்டா அவங்க அந்த அஞ்சு பேரை கொன்னீங்க, அந்த இளம் பஞ்சபாண்டவர்கள் ஏண்டா கொன்னீங்க அப்படிங்கிறான். ஒரு கெட்டவன் ஒரு சந்தர்ப்பத்துல நல்லவனா மாறணும்னு நினைக்கிறான். ஆனா மாறணும்னு நினைச்சாலும் அந்த அப்பதான் வந்து அந்த நேரத்துலதான் கடைசி நேரத்துல அறக்கடவுள் வந்து அவன் செஞ்ச பாவத்துக்கெல்லாம் தண்டனை கொடுக்கும். அப்ப ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஒரு திருப்பு முனைன்னு எவ்வளவு பெரிய கெட்டவனா இருந்தாலும் அவன் திருந்துவதற்கான ஒரு சந்தர்ப்பம் கடைசியில வரும்போது அந்த திருந்தி நல் இனி ஒரு இனியெல்லாம் இந்த தவறே பண்ணக்கூடாதுன்னு நினைக்கும் போது அவனுக்கு தண்டனை கிடைக்கும். இந்த அறக்கடவுள் பார்த்துக்கிட்டே இருக்கும். அவன் வந்து அவன் செஞ்ச பாவத்துக்கு அவனுக்கு தண்டனை கொடுத்தே தீரணும் அப்படின்னா சந்தர்ப்பம் பார்த்து அது நம்மளே நல்லவனா மாறணும்னு நினைக்கும் பெரிய அயோக்கியத்தனம் பண்ணியிருப்பான். அவன் நல்லவன்னு மாறுற நேரத்துல அவனுக்கு தண்டனை கிடைக்கும்.
அதுபோல அறம் என்பது சுயநலத்தை தியாகம் செய்தல். அது எந்த அளவுக்கு நம்மளுடைய சுயநலம் பின்னுக்கு தள்ளப்படுகிறதோ அந்த அளவுக்கு அறம் நம்மளை சார்ந்து வாழ்ந்துகிட்டே இருக்கும். அறம்ங்கிறது அதான் தான தர்மம் பண்றது, அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்காம இருக்கிறது மட்டும் அறம் இல்லை. உங்களுடைய சுயநலம் எப்ப தலை தூக்குகிறதோ அப்ப நீங்க வந்து உங்க மனசாட்சிப்படி நீங்கள் வந்து அந்த சுயநலத்திலிருந்து நீங்கள் விடுபட்டீங்க அப்படின்னா அறம் உங்களை சார்ந்து இருந்துகிட்டே இருக்கும். இந்த அறம் எதுக்காக பயன்படுது, ஏன் இப்படி அறத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்குன்னு கண்ண இருக்கிறவரையும் நல்லா வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா, ஊழல் பண்ண முடிஞ்சிச்சு, லஞ்சம் வாங்க முடிஞ்சிச்சுன்னா இருக்கிறத காலத்தை பயன்படுத்திக்கிடலாம்னு நினைக்கலாம். ஆனா வந்து அவங்க எவ்வளவு அறத்தை மீறி தவறான வழியில எவ்வளவு சந்தோஷங்களை உண்டாக்குறாங்களோ அந்த சந்தோஷம்லாம் ஒரு நூறு கிலோன்னு வச்சுக்கிடுங்க, ஒரு இருநூறு கிலோ துன்பத்தை இறைவன் கொடுத்துருவாரு. கடைசி காலத்துல போக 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 இந்த கடைசி காலம் அப்படிங்கிறது நீங்க வந்து தீவினை இல்லாமல் இருந்தாதான், ரொம்ப வயதான காலத்துல தீவினை இல்லாம இருந்தாதான் உங்க வாழ்க்கை நிம்மதியா இருக்கும். இல்லை அப்படின்னா தீவினை சூழ்ந்துச்சு அப்படின்னா இருக்கிற ஒவ்வொரு நாளுமே அது ரொம்ப மோசமான நாட்களா இருக்கும். அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடு. அது தருணம் பார்த்து கடைசியில நாடி நரம்பு எல்லாம் செயல் இழந்த நேரத்துல அறம் தண்டனை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால இந்த பாடல்ல என்ன சொல்றாரு, தவமும் அறமும் நீங்க வாழ்க்கையில நீங்க மேற்கொண்டீங்கன்னா நீங்க வந்து வினைக்கடலில் இருந்து நீங்கள் மீண்டு விடலாம். ஒருத்தர் நல்ல வாழ்க்கை வாழ்ந்தாருன்னு நம்ம என்ன சொல்றோம்னா, அவர் ஒரு காரு, பங்களா, மனைவி, மக்கள் மக்கள்லாம் நல்லா படிக்க வச்சு நல்ல ஒரு ஒரு இதுல அவங்க நல்லா இருக்காங்க, அப்ப அவங்க நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டோம். இதுதான் நம்ம பார்வை. எல்லாருமே நீங்க உங்களை கேட்டா ஒருத்தர் நல்ல வாழ்க்கை வாழ்ந்தாரு, நல்ல வாழ்க்கை வாழ்றாருன்னா அவர் பார்ப்பீங்க. பார்ப்போம்னா அவர் எல்லா வசதி வாய்ப்போட எல்லா பிள்ளைகளையும் நல்லா செட்டில் பண்ணிட்டு இதா இருந்தாருன்னா அவர் நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டாரு அப்படின்னு நினைப்பீங்க. உள்ளபடியா அந்த மனிதர் நல்ல வாழ்க்கைன்னா கடைசி காலத்துல நிம்மதியா இருக்கணும், அதுதான் நல்ல வாழ்க்கை. நல்ல உடம்பு ரத்தம் நல்ல ரத்தம் இருக்கும்போது ஆட்டமெல்லாம் போட்டு கடைசியில படாத பாடு சித்திரவதைப்பட்டு அவர் உயிர் பிரிஞ்சிச்சு அப்படின்னாக்கா அது வந்து அறக்கடவுள் தண்டனை கொடுத்துருச்சுன்னு அர்த்தம். நீங்க பல பேர் நீங்க அப்படியே ஒரு மனக்கண்ணில் விட்டு பாருங்க, இள வயசுல எல்லாம் என்னென்னமோ ஆட்டமெல்லாம் போட்டிருப்பாங்க, கடைசியில வயசான காலத்துல அறக்கடவுள் தண்டனை கொடுக்கும். அறம் வந்து அதில் அது அதை யாரும் தப்பவே முடியாது. இந்த உலகத்துல வந்து இறைவன்ட்ட கூட நம்ம வந்து தப்பிச்சிடலாம். ஒரு கருணை கடவுள், அவர் வந்து மன்னிச்சிருவாரு. அப்படியே ஒரு பத்து சிவாலயங்களை இடிச்சுட்டு சிவபெருமான்ட்ட போய் தெரியாதனமா பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னா சரி பத்து உன்னை மன்னித்து விடுகிறோம்னு சொல்லி அவர் மன்னிச்சுருவாரு. ஆனா அறக்கடவுள்கிட்ட நீங்க சமாதானம் பேசவே முடியாது. ஏன்னா அது எங்க இருக்குன்னே தெரியாது. அறம் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கும். நீங்க என்ன செயல் செய்யறீங்களோ கடைசியில சேர்த்து வட்டி முதலுமா நீங்க எவ்வளவு பாவம் பண்ணீங்களோ அதுக்கெல்லாம் சேர்த்து அப்படியே கொடுத்துரும். அதுக்கிட்ட யாரும் பேச முடியாது. அதுக்கிட்டே அறத்துக்கிட்ட வந்து நம்ம வந்து சமாதானம் பேசலாம் அப்படி இது பண்ண முடியாது. அதனால கடவுள்கிட்ட கூட வந்து தப்பிச்சு விடலாம். ஆனா அறத்திடம் அறம் சொல்லும் சூழ்ந்தவன் கேடுன்னு சொன்ன மாதிரி அறத்திடம் இருந்து யாரும் அறப்ப அறம் செய்வது எவ்வளவு மேலானதோ அதே போலதான் தவமும் மேற்கொள்ள வேண்டும். தவம் செஞ்சாதான் வந்து வினையிலிருந்து தப்பிக்க முடியும். அறம் ஒருத்தன் செஞ்சுக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னா அவனுக்கு வயோதிகம் அப்படின்னு வரும்பொழுது அந்த அறம் அவனுக்கே வந்து உதவியா எல்லா வகையிலும் துணையா இருக்கும். அது புகழோடு அந்த ஒரு வாழ்க்கையை நடத்தி கொண்டு போகும். தவம் செய்தல் அப்படின்னா இறைவனுடைய பாதத்தை தலைமை சுமத்தல். இறைவனுடைய பாதங்கிறது கனல். இறைவன் சிவத்தையே நாம் நினைத்து இருக்கும் போதும் அதே மாதிரிதான் வந்து அந்த வினை இரண்டுமே வந்து நல்வினை தீவினை இந்த ரெண்டு வினையும் வந்து அழிந்துவிடும். அப்ப அறம் செய்யும் மூலம் பொழுதும் அந்த வினைகள் அழிந்து விடுகிறது. இப்ப தவம் செய்யும் பொழுதும் இது பண்ணுது. ஏன்னா தவம் செய்பவர்களுக்கு கொஞ்சம் கூடுதலா என்ன கிடைக்கும் அப்படின்னா சிவானந்த தேறல். அந்த சிவானந்த அனுபவம், அந்த ஒரு ஒரு நிலைப்பாடு இருக்கிறதே, அது தவத்தினால் கிடைக்கிறது. இப்ப இந்த தவம் அப்படிங்கிறத வந்து நாம் எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னா, அது வந்து இறைவனே வந்தான். இறைவன் sivan அவன் என் சிந்தையில் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் பணிந்து. அவன் தாள் பணிந்துங்கிறதான் தவம், வேற ஒண்ணும் கிடையாது. தாள்னா இறைவனுடைய நெருப்பு. அப்ப அவன் அருளாலே அவன் தாள் பணிந்து, அவன் அருள் இருக்க வேண்டும். இறைவனுடைய அருள் க கடாட்சம் இருந்தால் நாம தவம் செய்யலாம். அப்படி நாம் தவம் செஞ்சோம்னா நம்முடைய வினையிலிருந்து நாம் தப்பிக்கலாம். நமக்கு எப்போதும் துணையாக இருப்பது நாம் செய்கிற தவமும் நம்மிடம் இருக்கின்ற அறமும் நம்மளை காப்பாற்றும் என்ற செய்தியை நீங்கள் உணர்ந்து, தவமும் அறமும் வாழ்க்கையில் ரொம்ப அவசியம் என்பதை உணர்ந்து வாழ்க்கையை அமைத்துக் கொள்வீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும் என்பதோடு உங்களுடைய கேள்விகளை இப்பொழுது கேட்டறியலாம்.